வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நம்மளுடைய மனவளக்கலை தகவலில் நாம் பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, நமது ஆரோக்கியம் நமது கையில். உடலிலே நோய், உள்ளத்திலே களங்கம், வாழ்க்கையிலே சிக்கல், அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி அல அலட்சியம் உணர்ச்சி வசம். இதிலிருந்து விடுபட்டு வாழ தெரிந்து வாழ, வாழத் தெரியாதவர்களுக்கும் வாழ வழிகாட்ட வாருங்கள் அறிவுத்திருக்கோயிலுக்கு. இங்கு உடலுக்கு உடற்பயிற்சி, மனதிற்கு தியான பயிற்சி, உயிருக்கு காயகல்ப பயிற்சி, வாழ்க்கைக்கு அகத்தாய்வு பயிற்சிகள். இப்பயிற்சிகளை நாம் செய்யாவிட்டால் யார் செய்வது? இப்போது செய்யாவிட்டானால் எப்பொழுது நாம் செய்வது? ஸ்கை யோகா பயின்று பண்படுவோம், பயன்பெறுவோம். ஆம் நண்பர்களே, நம் பிறவியின் நோக்கம் இறைநிலையை உணர்தல் மற்றும் மெய்யறிவு. ஆதலின் நமது ஆரோக்கியத்தை, அதாவது உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் உயிர் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த நாம் அகத்தாய்வு, எளிய முறை உடற்பயிற்சி, ஜீவகாந்த பெருக்க பயிற்சிகள், தவம் மற்றும் மனவளக்கலையில் கற்பிக்கப்படும் அனைத்து பயிற்சிகளையும் பெற்று நாமும் வளமாக வாழ்வோம். இந்த உலக உயிரினங்களையும் அனைவரையும் வளமாக வாழ வைப்போம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.